ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கு இந்த வீடியோவில் ரெண்டு விஷயம் சொல்லித்தரேன். ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், நம்மளோட சிம்மிலேருந்து நம்மளோட நம்பரை எப்படி பார்க்குற, நம்ம சிம் பாவிக்கிறோம், நமக்குரிய நம்பரையே நமக்கு சில நேரங்களில் பார்க்க தெரியாது, சில பேருக்கு தெரியாது, சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க, தெரியாதவங்க பாருங்கள். என்ன சொன்னால், இப்போ ஏர்டெல்லில் வந்து முதல்ல ஒரு சிஸ்டம் இருந்தது, *11# என்ற ஒரு ஆப்ஷன் இருந்தது. அப்படியே டயல் பண்ணி நமக்குரிய நம்பரை பார்க்கலாம். இப்போ அந்த *11# ஆப்ஷன் வந்து வேலை செய்யதில்லை. அதனால் இப்போ வந்து அவங்க சிஸ்டத்தை மாற்றிருக்கிறாங்க. இப்போ அவங்க அறிமுகப்படுத்திக்க சிஸ்டம் வந்து #132#2# இதை டயல் பண்ணியும் பார்த்துக்கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி #132# அடித்து அதில் ரெண்டாவது ஆப்ஷன், முதலாவது ஆப்ஷன் கேட்கும், நம்ம டீட்டெயில்ஸ் கேட்கும், அதுக்குள்ளேயும் போயிட்டு பார்க்கலாம். இன்னும் ஒரு அடுத்த விஷயம் டயலாக். டயலாக் வந்து #132#2# இதையும் டயல் பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா #132# அடிச்சும் அதுக்குள்ள ஓனர்ஷிப் காட்டும் முதலாவது, ரெண்டாவது வந்து my number கேட்டும், அப்படி மை நம்பரை பொறுத்து பார்க்கலாம். அது ஒரு வழி. அடுத்த வீடியோ என்னென்னு சொன்னால், இப்போ நிறைய பேருக்கு வந்து டயலாக்காலேருந்து கால் வருது. உங்களோட டயலாக் சிம் நம்பருக்கு 5 லட்சம் ரூபா காசு கிடச்சி, காசு விழுந்திருக்குது, 10 லட்சம் ரூபா விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லியெல்லாம் உங்களுக்கு நிறைய ப்ரோம் கோல்கள் வரும். இப்போ அந்த கோல்களை இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணுற விஷயம், அந்த கோல்களை யாரும் ஆன்சர் பண்ணாதீங்க. ஆன்சர் பண்ணினாலும் அந்த விஷயத்தை நீங்கள் பெருசாக எடுக்க வேணாம். ஏண்டா எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை சொல்கிறேன். எனக்கிட்ட ஒரு அக்கா வந்தாவோ, இப்போ என் ஃபோனுக்கு தம்பி 5 லட்சம் ரூபா காசு விழுந்திருக்குது, இதுக்கு 25,000 ரூபா காசு போட சொல்கிறாங்க, என்ன நான் போடையா போட்டால் அந்த 25,000 போட்டால் 5 லட்சம் கிடைக்குமான்னு வந்தாங்க. நான் தெளிவாக சொன்னால், இதை போடாதீங்க, இது வந்து பேக் கோல், இது வந்து காக்களை ஏமாத்துறதுக்காக நடக்கிற ஒரு விஷயம், இது செஞ்சிடாதீங்க என்று நான் சொல்லியும் என்ற சொல்ல கேட்காம தண்டை காலத்தில் போட்டிருந்த மாலையை கொண்டு வீடு வச்சு அவ அந்த அவங்கள் சொன்ன நம்பருக்கு காசு போட்டு இன்றைக்கு அந்த 25,000 ரூபாயை இழந்து கொண்டிருக்கிறாவோ, 5 லட்சம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு. இப்படி நிறைய கோள்கள் வரும். யாரும் தயவு செய்து டயலாக்லேருந்து வர, எப்படி டயலாக்லேருந்து கதைக்கிறோம், வேறு வேறு கம்பெனிலேருந்து கதைக்கிறோம் என்று கதைக்கிற கோளுக்கு யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ணாதீங்க. அப்படியே நீங்கள் ஆன்சர் பண்ணினாலும் ஓகே எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி போட்டு கட் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான் விஷயம். என்னென்னு சொன்னால் அவங்க சொல்லுவாங்க, உங்களோட நம்பருக்கு நீங்கள் வேறு யார் நம்பருக்கும் காசு போட தேவையில்லை, ஈஸி கேஸில் உங்களோட ஃபோனுக்கு தான் நீங்கள் காசு போட போகிறீங்க, உங்களோட ஃபோனுக்கு தான் நீங்கள் 25,000 போடுங்க, 10,000 போடுங்க, 15,000 போடுங்க. நீங்கள் வேறு ஆட்களுக்கும் இப்போ உங்களுக்கு டவுட் வரும், நம்மளோட ஃபோன் தானே காசு போட போகிறோம், நம்மளோட ஃபோனில் போடுற காசை அவங்க எப்படி வெட்டி எடுப்பாங்கன்ற டவுட் வரும். நிறைய பேருக்கு ஈஸி கேஸ் ஆப்ஷன் என்னன்னு தெரியாது. அதனால சொல்கிறேன், உங்களோட ஃபோன்லேயே ஈஸி கேஸு காசை போட்டு சொல்லி போட்டு உங்களுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று வரும், இதுக்கு ஒரு பின் நம்பரை கொடுங்கன்னு சொல்லி அவங்க அந்த பின் நம்பரை கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட ஃபோனில் 25,000 காசும் வெட்டப்பட்டுக்கொள்ளும். அதான் இந்த ஈஸி கேஸ் என்ற ஆப்ஷன். அதே மாதிரி ஈஸி கேஸ் மாதிரி எம்கேஸ் இருக்குது. எம்கேஸ்லையும் இதே மாதிரி காசை போடுங்க, உங்களோட சிம்முக்கு தான் போடுங்க, உங்களோட சிம்முக்கு போட்டீங்கன்னு சொன்னால் அந்த 25,000 ரூபா காசை வெட்டி போட்டு நாங்கள் உங்களுக்கு 5 லட்ச ரூபா காசு உங்களோட அக்கௌண்ட்டுக்கு போடுவோம் இப்படின்னு சொல்லிலாம் நிறைய பேர் கோள்கள் வருது. யாரும் இப்படியான கோள்களை ஏமாந்துட வேணாம் தயவு செய்து. அப்படி உங்களுக்கு ஏதாவது டயலாக் சம்மந்தமோ ஏர்டெல் சம்மந்தம் அப்படி இல்லாட்டி 077 678 678 அப்படியான நம்பர்லேருந்து கால் வரும்.
அது இன்னொரு விஷயம்னு சொன்னால், இப்போ அப்படியான எந்த ஒரு கிஃப்ட்டுகளோ இப்போ எந்த ஒரு பரிசு தொகையுமோ யாருக்கும் நான் டயலாக் கார்டோ ஏர்டெல் கார்டையோ அறிமுகப்படுத்தலை. மெகாவாசன் அந்த ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது வந்து வாவப்புக்குள்ளால போயிட்டு அந்த அது செஞ்சால் மட்டும்தான் அது அப்பப்போ கிடைக்குது. 1 GB 2 GB data அப்படியான ஆப்ஷன்கள் தான் இருக்குது ஒழிய, வேறு நீங்கள் கூடுதலாக 25 லட்சம் ரூபா உங்களுக்கு விழுந்திருக்குது, 50 லட்சம் ரூபா காசு விழுந்திருக்குதுன்னு சொல்லி யாரும் கால் பண்ணி உங்களுக்கு சொன்னால் யாரும் அதை நம்பி ஏமாந்துடாதீங்க. இது நான் உங்களுக்கு சொல்கிற ஒரு அட்வைஸ்.